சிலை கூட இல்லை. அதனால் நம்ம பூசை பண்ணுகிற அந்த அர்ச்சகர்கிட்ட கேட்டபோது வைக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் நாமே அதற்கு ஒரு தயார் செய்து அந்த நம்ம முருகன் அவர்கள் மூலமாக மீண்டும் தொடர்பு கொண்டு பேசி இங்கே அந்த சிலையை எழுந்தருளை செய்து ஒரு திருக்குட நன்னீராட்டு செய்கின்ற ஒரு சூழல் விரைவில் அரும்ப வேண்டும் என்று இந்த நேரத்தில் காம்பிலி பெருமானுடைய கழலடிகளை பணிவோடு நாம் விண்ணப்பம் செய்வோம் என்று தெரிவித்துக் கொண்டு, நேசநாயனருடைய அவதார தலம் இது, முத்தித்தலம் திருவாரூர். அவருடைய வரலாற்றை நம்முடைய சேக்கிழார் பெருமான் 5 பாடல்களிலே சொல்லியிருப்பார். அந்த வரலாற்றை வழக்கம் போல நம்முடைய சிவஞான செல்வர் திருஞான சம்பந்தம் எடுத்துச் சொல்வார். அதனைத் தொடர்ந்து அந்த 5 பதிக பாடல்களையும் விண்ணப்பம் செய்துவிட்டு நாம் புறப்படலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். எம்பிரான் நேசநாயனார் திருவடிகள் அருட்குருநாத பெருமான் திருவடிகள் திருச்சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
நாம் அனைவரும் மிகப்பெரிய தவம் செய்தவர்கள். ஏனென்றால் அருட்குருநாத பெருமானிடம் நாம் அனைவரும் 63 நாயன்மார்கள் அவதாரம் செய்த தலங்களையும் அவர்கள் பெருமானுடைய திருவடி முத்தி பெற்ற தலங்களையும் குருநாத பெருமானுடன் சென்று பார்க்கக்கூடிய பெரும் பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது. எனவே இந்த நேரத்தில் நாம் எல்லாம் வல்ல பெருமான் நமக்கு அருளி செய்த இந்த கருணையை நினைந்து பெருமானுக்கு கோடி நன்றிகளை தெரிவித்து நம்முடைய அருட்குருநாத பெருமானுடைய திருவடிகளை வணங்கி காம்பிலி என்ற தலத்தில் அவதாரம் செய்த நேசநாயனார் உடைய வரலாற்றை சிந்தனை செய்வோம். திருச்சிற்றம்பலம். சீர்வளர் சிறப்பின் மிக்க செயல்முறை ஒழுக்கம் குன்றா நால்வளர் சிந்தை வாய்மை நன்மையார் மன்னி வாழும் பார்வலர் சிகரமாட பார்வலர் புகழின் மிக்க பழம்பதி மதித்தோய் நெற்றி காவலர் சிகரமாட காம்பிலி என்பது ஆகும். தெய்வ சேக்கிழார் பெருமான் முதல் பாடலில் நாயனார் நம் நேச நாயனார் அவதாரம் செய்த தலத்தை பற்றி கூறுகிறார். பெரிய மாடங்களை உடைய நகரம், நல்ல செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய நகரம், அந்த நகரத்தின் பெயர் காம்பிலி என்பது ஆகும் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறுகிறார். அந்நகர் அதனில் வாழ்வார் அருவையர் குலத்தில் வந்தார் மன்னிய மரபில் தங்கள் மரபில் மேம்பாடு பெற்றார் பன்னக பரமனார்க்கு அன்பர் தார் தலைமேல் கொண்டு அவர் பாதம் சென்னியில் வைத்து போற்றும் தேசினார் நேசர் என்பார். இப்பொழுது அந்த காம்பிலி என்ற இடத்தில் அவதாரம் செய்த நாயனார் அவரை பற்றி சொல்லணும் இல்லையா? அவர் அருவையர் குலத்தில் அவதாரம் செய்தவர். அருவையர் நெசவு தொழில் செய்யக்கூடிய நெசவு குலத்தில் அவதாரம் செய்தவர். அவதாரம் செய்து அவருடைய தொண்டு என்ன?
அடியார்களுக்கு பாங்குடை உடையும் கீழும் பழுதில் கோவணமும் நெய்து கொடுப்பது. தான் என்ன தொழில் செய்கின்றேனோ அதற்கு ஏற்றவாறு தான் செய்கிற தொண்டை அமைத்துக் கொள்ளுதல். இப்பொழுது திருநீலகண்ட குயவனார், அவர் குயவர், அவரால் என்ன செய்ய முடியும்? மண்ணால் மண்பாண்டம் அமைக்க முடியும். ஆதலால் தானே மண்பாண்டங்கள் அமைத்து அடியார்களுக்கு தொண்டாக வழங்கினார். அதே போல நம்முடைய நேசநாயனார் நெசவு தொழிலாளி, அவரால் என்ன செய்ய முடியும்? நெசவு செஞ்சு அந்த உடையும் கீழும் அதெல்லாம் கொடுக்க முடியும். எனவே இவரும் தான் செய்கிற தொழிலுக்கேற்ப உடையும் கீழும் பழுதில் கோவணமும் நெய்து அடியார்களுக்கு தொண்டாக கொடுத்து கொண்டு வந்தார். அது எப்படி கொடுப்பாராம்? ஆங்கவர் மனத்தின் செய்கை அரண் அடி போதுக்கு ஆக்கி ஓங்கிய வாக்கின் செய்கை உயர்ந்த ஐந்தெழுத்துக்காகி தாங்கு கை தொழிலின் செய்கை தம்பிரான் அடியார்க்காக பாங்குடை உடையும் கீழும் பழுதில் கோவணமும் நெய்வார்.
ஓங்கி
ஆங்கு அவர் மனத்தின் செய்கை அரண் அடி போதுக்காக்கி. அவர் அந்த கோவணத்தையும் உடையையும் நெய்யும் பொழுது அவர் மனசுல பெருமான் இருப்பார். பெருமான் நினைந்து கொண்டே அந்த உடையை நெய்வார். ஓங்கிய வாக்கின் செய்கை உயர்ந்த ஐந்தெழுத்து காக்கி. அப்படி நெய்து கொண்டு இருக்கும் பொழுது அவர் வாயிலிருந்து எந்த ஒரு பேச்சும் வராது, ஐந்தெழுத்து மட்டுமே வரும். ஓங்கிய வாக்கின் செய்கை உயர்ந்த ஐந்தெழுத்து காக்கி தாங்கு கைத்தொழிலின் செய்கை தம்பிரான் அடியார்க்காக. மனம், வாக்கு, காயம் இது மூன்றுத்தையும் அடியார்க்கு என்று ஒப்படைத்து விட்டார். தம்பிரான் அடியார்க்கு ஆக பாங்குடை உடையும் கீழும் பழுதில் கோவணமும் நெய்வார். உடையோடு ஒப்பில் கீழும் ஒப்பில் கோவணமும் நெய்து விடையவர் அடியார் வந்து வேண்டுவ ஈயும் ஆற்றால் இடையறாது அளித்து. அவர் எப்படியெல்லாம் முடியும் ஒவ்வொரு நாளும் இடையறாது எந்த அடியார் வந்து கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் இடையறாது அளித்து கொண்டே வந்து எல்லாம் வல்ல பெருமானுடைய திருநிழலில் திரு ஆரூரில் எல்லாம் வல்ல பெருமான் திருவடி அடைந்தார் நம்முடைய நேசநாயனார். திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வரி திருப்பி சொல்லலாம், நான் சொல்றேன் அந்த வரியை திருப்பி சொல்லுங்க. சீர்வளரு சிறப்பின் மிக்க
சீர்வளர் சிறப்பின் மிக்க
செயல்முறை ஒழுக்கம் குன்றா
செயல்முறை ஒழுக்கம் கொன்றார்.
ஆர்வளரு சிந்தை வாய்மை
நாவலர் சிந்தை வாய்மை
ஆர்வலர் சிந்தை வாய்மை
நன்மையார் மன்னி வாழும்
நன்மையால் மன்னி வாழும்.
நன்மையார் மன்னி வாழும்
பார்வளரு புகழின் மிக்க
பார்வலின் புகையின் மிக்க
பழம்பதி மதிதோய் நெற்றி
பழம்பதி நதிதோய் நெற்றி
கார்வளரு சிகரமாக
கார்வல சிகரமாக
காம்பிலி என்பதாகும்.
காம்பிலி என்பதாகும்.
காரண முகில், அதாவது கருமேகம், மேகத்திற்கு அவ்வளோ உயரமான மாட மாளிகையில் இருந்த இடமா இது. எப்படி இது பாருங்க.
கார்வளரு சிகரமாட காம்பிலி என்பதாக. அந்நகர் அதனில் வாழ்வார்.
அந்நகர் அதனில் வாழ்வார்.
அருவயர் குலத்து வந்தார்.
அருவயர் குலத்து வந்தார்.
மன்னிய தொழிலில் தங்கள்
மண்ணிலே தொழிலில் தங்கள்
மரபில் மேம்பாடு பெற்றார்.
மரபில் மேம்பாடு பெற்றார்.
பன்னகாபரணர்க்கு அன்பர்.
பன்னகா பரனுக்கு அன்பர்.
பணிதலை கொண்டு பாதம்
பணிகளை கொண்டு பாதம் சென்னியில் கொண்டு போற்று
சென்னியில் கொண்டு போற்றும் தேசினார் நேசர் என்பார்.
நேசினார் நேசர் என்பார்.
சாமிக்கு பிறகு பன்னகாபரணன்னு போட்டுக்குது. இந்த சேக்கிழாருடைய வாக்கிழக பன்னகாபரணர். அவர் ஏதோ பம்பா சொல்றாரு, அவர் சொன்ன புரியல சொன்னதே இன்னும் சொன்னார். அவர் பன்னகாபரணர்னு போட்டிருக்காரு இங்க சேக்கிழார். ஆங்கவர் மனதின் செய்கை
ஆங்கவர் மனதின் செய்கை
அறநடி போதுக்கு ஆக்கி
அரணடி போதுக்கு ஆக்கி ஓங்கிய வாக்கின் செய்கை
ஓங்கிய வாக்கின் செய்கை உயர்ந்த அஞ்செழுத்துக்கு ஆக்கி
உயர்ந்த அஞ்செழுத்துக்காக்கி
தாங்கு கைத்தொழிலின் செய்கை
தாங்கு கை தொழிலின் செய்கை
தம்பிரான் அடியார்க்கு ஆக
தம்பிரான் அடியார்க்காக
பாங்குடை உடையும் கீழும்
பாங்குடை உடையின் கீழும்
பழுதில் கோவணமும் நெய்வார்.
பதில் கோவணமும் நெய்வார்.
உடையொடு நல்ல கீழும்
உடையோடைய அல்ல கீழும்
ஒப்பில் கோவணமும் நெய்து
ஒப்பில் கோவணமும் நெய்து
இடையவர் அடியார் வந்து
விடையவர் அடியார் வந்து
வேண்டுமாறியுமாற்றால்
வேண்டுமாறியும் மாற்றார்.
இடையராது அளித்து நாளும் அவர்
இறையாத அளித்தும் நாளவர் கலரஞ்சி ஏத்தி
கழலிறஞ்சி எத்தி அடைவுறு நலத்தராகி
அடைவுறு நலத்தராகி
அரணடி நிழல் சேர்ந்தார்.
அரணடி நீயல் சேர்ந்தார்.
இங்கே தோன்றி வளர்ந்து தொண்டு செய்து திருவாரூருக்கு வந்து அங்கே முத்தி பெற்றார். ஆனால் திருவாரூர்ல முத்தி பெற்றார்னு இவர் இங்கே சொல்லலை. அடையவர் நலத்தராகி அரணடி நிழல் சேர்ந்தார் தான் சொல்லியிருக்கார். கற்றை வேணி முடியார் தம் கழல்
கற்றை வேணி முடியாதம் கயல்
சேர்வதற்கு கலந்த வினை
சேவருக்கு கலந்த வினை
செற்ற நேசர் கழல் வணங்கி
செற்ற நேசர் கயல் வணங்கி
சிறப்பால் முன்னை பிறப்புணர்ந்து
சிறப்பால் முன்னை பிறப்புணர்ந்து பெற்ற முயன்றார்க்கு
முயர்ந்தார்க்கு ஆலயங்கள் பெருக அமைத்து
ஆலயங்கள் பெருக அமைத்து
பன்னாண்ட கொற்றவேந்தர்
பன்னாண்டு கொற்ற வேந்த கோச்செங்கட் சோழர் பெருமை கூறுவார்.
கோச்செங்கட் சோழர் பெருமை கூறுவாம். நேசனாரை வணங்கி அதுக்கு நேசநாயனாரை வணங்கி அதுக்கப்புறம் கோச்செங்கட் சோழர் வரலாற்றை கூறுகிறார் என்று சேர்க்கிறார். இந்த பதிகத்தை நிறைவு செய்திருக்கிறார். அருமையான தலத்துக்கு வந்திருக்கிறோம். ஒரு நம்முடைய தெய்வீக சித்தாந்த இலக்கிய மன்றத்தின் சார்பிலும் நம்முடைய பவானி சிவனடியார் திருக்கூட்டத்தின் சார்பிலுமாக சில அன்பர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க 63 நாயன்மார் தலங்களை வழிபாடு செய்ய வேண்டும். அவர்கள் அவதார தலம், அவர்கள் முத்தி பெற்ற தலம் இரண்டையும் வழிபாடு செய்ய வேண்டும் என்று சில அன்பர்கள் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். அதற்கு முன்னாலேயே கூட இந்த 2 முறை பாடல் பயணத்தை 276 தலங்களையும் அடியேன் தந்தையாரோடு ஒரு முறையும் நான் என்னுடைய ஏற்பாட்டில் சில ஒரு முறையுமாக 2 முறை கைலாய முறையில் சென்று வழிபாடு செய்தோம். மூன்றாவது முறை தொடங்கி அது கொரோனா வந்ததுனால நின்று போச்சு. ஒரு 27 தலங்கள் சிதம்பரத்தை சுற்றி இருக்க தலங்கள் வழிபாடு செய்தோம். அதுக்கப்புறம் இடையில கொரோனா ஏற்பட்டதுனால நாம் அதை பயணத்தை ஏற்பாடு செய்ய முடியவில்லை. அந்த நிலையில ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணியிருந்த போது எனக்கும் இந்த 63 ஆயிரமார் தலங்களை பார்க்க வேண்டும், அவர்கள் அவதார தலங்கள் முக்கிய தலங்கள் இரண்டையும் சேர்த்து இணைத்து நாம் சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என்று எண்ணம் இருந்தது. அப்போ நம்முடைய பவானி அன்பர்கள் சிலரும் நம்முடைய தெய்வீக அன்பர்கள் சிலருமாக இணைந்து, குறிப்பாக சென்னையில் இருக்கிற விஜய சாமுண்டீஸ்வரி அவர்களும் கோபி சுசிலா அவர்களும் அடிக்கடி சொல்லி கொண்டிருந்தார்கள். ஆனால் இதை தொடங்க வேண்டும் என்று சொன்னோம். ஆனால் அவங்க 2 பேரும் இடையில சில தலங்களுக்கு தான் வர முடியுது, சில இன்னைக்கு வர முடியல கோபி சுசிலாவால். விஜய சாமுண்டீஸ்வரால் சில தலங்கள் தான் வழிபாடு செய்ய முடியுது, சில பயணங்களில் தான் நடுவில் தொடர்ந்து பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஆனாலும் நாம் அந்த நிலையை தொடங்கியிலிருந்து தொடர்ந்து இதை வந்து நிறைவு செய்திருக்கிறோம். இன்றைய தினம் நம்ம எல்லா தலங்களையும் முழுமையாக நிறைவு செய்திருக்கிறோம். நேசநாயனாருடைய அந்த காம்பிலிலே இந்த தலம், இந்த வழிபாட்டு 63 நாயன்மாருடைய அவதாரம் மற்றும் முத்தி தலங்களுடைய தல வழிபாடு இந்த அளவிலே நிறைவு பெறுகிறது என்று தெரிவித்துக் கொண்டு, நாம் இந்த இப்போ பூசகர், இங்கே இருக்கிற பூசகர்கிட்ட சொன்னபோது அவர் இங்கே சிலை வைக்க இடம் கொடுக்கலாமான்னு கேட்டபோது வைக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் இந்த வழிபாட்டினுடைய பயனாக நாம் வந்து இந்த நேசநாயனாருடைய இந்த உருவச்சிலையை இங்கே எழுந்தருளை செய்கின்ற ஒரு நல்ல பணியை நாம் மேற்கொள்ள வேண்டும் இந்த பயணத்தின் நிறைவாக என்பதை சொல்லி அதை கூடிய விரைவில் செய்வதற்கான சூழலை நம்முடைய பெங்களூர் முருகன் அவர்கள் அவரிடத்தில் பேசி அதற்குரிய நிலையெல்லாம் பெற்று நாம் சிலையை அங்கிருந்தே கொண்டு வந்து சென்னையிலேயே இல்லை தமிழகத்திலேயே கொண்டு வந்து இங்கே வந்து அதை வைத்து அதற்கு ஒரு நல்ல நாளை, அந்த நாளிலே நாம் மீண்டும் இங்கே வந்து அந்த குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழாவை நம்ம அன்பர்கள் புடை சூழ செய்து வைத்து இனிவரும் காலங்களில் இங்கே வருகிற அன்பர்கள் நேசநாயனாரை வந்து இங்கே வந்து பெருமான் பன்னகாபரணனை வழிபடுவதோடு பார்வதி அம்மையை வழிபடுவதோடு நேசநாயனாரையும் வணங்குகின்ற ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்று நல்ல நேரத்தில் உங்களுக்கெல்லாம் தெரிவித்துக் கொண்டு, அதே போல் விறன்மிண்ட நாயனார் தலம் போனோம். அங்கே ரொம்ப அந்த கொடுங்கையில் இருக்குது. அதை ஒரு ஓட்ட வழியாக தான் நம்ம பார்த்தோம் கேரளாவில். ஆனால் அங்கேயும் பேசி கொண்டிருக்கிறார்கள் அரண்மனை அறக்கட்டளை சார்பில். அதுவும் கூடிய விரைவில் நிறைவேறி அங்கே தனி சந்நிதி ஒன்றை உருவாக்க சூழல் வேண்டும். அதே போல் அரிவாட்டாய நாயனார் தலம் பார்த்தோம். அது வந்து அந்த இடத்துல இருக்குது, ஆனால் சரியான முறையில் இல்லை, அதையும் சீர் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கோம். இப்படி சில தலங்கள். அதே போல் நீடூரில் நாம் பார்த்த தலத்தில் கூட முனையடுவார் நாயனாருடைய அந்த உருவத்தை வந்து அவர் வாழ்ந்த வீடு இருக்குது. அந்த வீடை ஒரு அச்சகத்துக்கு welcome அச்சகம் என்று ஒரு அச்சகத்துக்கு வாடகை கொடுத்து யாரோ ஏதோ செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கிருந்த அந்த சிலை கோயிலில் வெளி சுற்றுல ஒரு இடத்துல இருக்குது. ஆனால் உள்ளே இருந்த சிலை தான் அது. அந்த உள்ள அந்த மாடம் அப்படியே இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா பின்னாடி விடிஞ்ச பகுதி இருக்குது, அங்கே செடி மாதிரிலாம் வளர்ந்து கிடக்குது. அந்த இடத்துல ஒரு மாடமே இருக்குது, அங்கே தான் இருந்திருக்கும். ஆனால் அதை கொண்டு போய் கோயில் உள்ள வச்சுட்டு இதை வேற ஏதோ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுகிறாங்கன்னு தெரிகிறது. அதையும் நாம் ஏதாவது முயற்சி பண்ணி அந்த இடத்துல மீண்டும் அந்த கோயிலில் ஒன்று இருந்தால் கூட அவர் வாழ்ந்த இடத்திலேயே ஒரு உருவத்திருமேனி எழுந்தருளை செய்ய வேண்டும் என்கிற நிலையெல்லாம் இறைவன் நமக்கு துணை இருந்து இந்த பணிகளெல்லாம் நடைபெறுவதற்கு துணை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டிக் கொண்டு அருமையான இந்த தலப்பயணத்தில் கலந்து கொண்ட அன்பர்களுக்கெல்லாம் நம்முடைய தெய்வீக சித்தாந்த இலக்கியம் மன்றத்தார் பவானி சிவலியாத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றியை நிறைவான வகையிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேசநாயனார் ஒருவரை மட்டும் பார்ப்பதற்கு வாராமல் இதை சுற்றி இருக்கிற சில தலங்களையாவது காண வேண்டும். அப்புறம் இந்த ஹம்பியில் இருக்கிற அந்த சுற்றுலா தலம், அதனால் அங்கே சில இடங்களை பார்க்க வேண்டும் என்று விரும்பி ஏற்பாடு செய்தோம். இதில் பாடல் பெற்ற தலமாக இருக்கிற நம்ம கால்களால் பயணம் கரை கண்டன்முறை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழா என்று சொல்லுகிறார். அந்த கோகரணம் இந்த கோகரணம் என்று சொல்வது உண்டு, புதுக்கோட்டை பக்கத்தில் உடங்குது அது என்று சொல்வாரும் உண்டு. ஆனாலும் இந்த தலம் பாடல் தலம் என்பதனால அந்த தலத்தையும் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அப்புறம் முருடீஸ்வரர் கோயில் ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கிறோம், சில அன்பர்கள் பார்த்திருக்கார்கள், பலர் பார்த்திருக்க மாட்டார்கள். அந்த தலம் இடையில பல தலங்கள் தர்மஸ்தலா போன்ற தலங்களையும் வழிபாடு செய்யலாம் என்று சேர்த்து இணைத்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். நம்ம முருகன் அவர்கள் ரொம்ப அதுக்காக முயற்சி செய்து நமக்கு பேருந்து எல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பணி சிறப்பாக நடைபெறுவதற்கு முக்கிய துணையாக இருந்து நம்முடைய பவானி ஸ்ரீதர் அவர்கள் அவரிடத்தில் சொல்லிக் கொண்டிருப்பேன். என்ன ஒன்றுன்னா, அந்த உணவுக்கு உணவு செய்ய கொண்டு போகணும்னு சொன்னேன், அது ஏற்பாடு செய்ய முடியல. இருந்தாலும் அங்கங்கே சாப்பிடணும். இது நிறைவு. இப்படி இன்னைக்கு ஒரு காலம் இதோடு செய்து கொடுத்தாரு. நாளை மறுநாள் நம்ம கிடைக்கிற இடத்துல சாப்பிடுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இனி வரும் காலங்களில் இறைவன் திருவருள் கூட்டி வைக்க வேறு சில பயணங்களை நாம் மேற்கொள்ளலாம் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு இந்த வழிபாட்டில் கலந்து கொண்ட அத்துணை அன்பர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நிறைவான வகையில் தெரிவித்துக் கொண்டு இந்த அளவிலே இந்த பயணத்தை நிறைவு செய்கிறோம் தெரிவித்துக் கொள்கிறேன். திட்டமிட்டபடி நாம் பார்க்க இருக்க கோகர்ணம் மற்ற மற்ற தலங்களை பார்த்துவிட்டு நாளை மறுநாள் இரவு எல்லோரும் புறப்பட்டு பெங்களூர்லேருந்து புறப்பட்டு சென்னைக்கும் ஈரோடு பவானி பவானிக்குமாக செல்லலாம் என்று தெரிவித்துக் கொண்டு அடுத்தடுத்த தலங்கள் இந்த ஸ்ரீதர் கூட கேட்டார், இலங்கைக்கு மறுபடியும் ஒரு முறை போகலாம், பல அன்பர்கள் வருவது காத்திருக்கிறது என்று. முடிந்தால் அதற்கு போகலாம், அல்லது மீண்டும் பாடல் தல பயணத்தை தொடங்கலாம். மூணாவது முறை தொடங்கினா என்னமோ தெரியல, நமக்கு நின்று போகுது, சரியாக தொடங்க முடியல, தொடங்கினா நின்று போகுது. கைலாயத்துக்கு மூணாவது முறை போனோம்னு ஏற்பாடு பண்ணி 1920 ஏற்பாடு பண்ணோம்.
அப்பவும் கொரோனா.
78 அன்பர்கள் என்னோடு சேர்ந்தார்கள். 78 பேர் சேர்ந்தாங்க. முதல் முறை போன போது 30-40 பேர், அடுத்த முறை சேர்ந்து 40 பேர் தான் போனோம். மூணாவது முறை போகிற போது 78 பேர் சேர்ந்தாங்க. கடைசியில் இந்த கொரோனா வந்து எல்லாத்தையும் புரட்டி போட்டு எல்லாருக்கும் 10,000 ரூபாய் இழப்பாகி போச்சு. அவர் திருப்பி கொடுத்துட்டாரு, ஆனால் 10,000 ரூபாய் கொடுக்கல. அந்த விமான டிக்கெட்டு எடுத்த பணத்தில் ஒரு 10,000 ரூபாய் அவங்க பிடிச்சின்னு கொடுத்துட்டாங்க. அதை நம்மளால சரி கட்ட முடியல. அது மாதிரி இழப்பு தான் வந்து விட்டது. அதனால் மூன்றாவது தொடங்குற போது ஏதாவது சிக்கல் வருகிறது போல தோன்றுகிறது. இந்த முறையாவது இறைவன் சிக்கல் இல்லாமல் நாம் மூன்றாவது முறை தலப்பயணம் தொடங்குற போது இறைவன் தோன்றா துணையாக இருந்து குருவருளும் திருவருளும் துணை நிற்க அந்த பயணத்தை தொடர்ந்து நடத்துவதற்கான சூழலை இறைவன் நமக்கு எல்லாம் அருள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நன்றி தெரிவித்து இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நிறைவாக வாழ்த்து பாடலோடு நாம் இங்கிருந்து புறப்பட்டு நம்ம கோகர்ணம் நோக்கி பயணம் செல்லலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். வான்முகில் வழாது பெய்க,
மலிவளம் சுரக்க,
நன்கோள் முறை அரசு செய்க.
குறைவிலாத உயிர்கள் வாழ்க.
நான்மறை அறங்கள் ஓங்க.
நல்தவம் வேள்வி மல்க.
மேன்மைகொள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகொள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகொள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம்.
அருள் தரும் பார்வதி அம்மையுடனாய பன்னகாபரணர் திருவடிகள் போற்றி நேசநாயனார் நல்லடிகள் போற்றி தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் நம்பி ஆரூரர் பெருமான் நல்லடிகள் போற்றி திருமுறை ஆசிரியர்கள் திருவடிகள் போற்றி காவாய் கனகத்திரளே போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
யாருக்குமா கொடுக்குறது? யாரா இருக்குமா? ஏம்மா அம்சாம்மா, யார் யாருக்குமா கொடுக்குறது?
ஐயா, ஐயரை கேட்டேன், தான் கேட்டேன், ஃப்யூச்சரில் வந்து கொஞ்சம் பெரிய கோயிலாக கட்டிக்கலாமான்னு.
ம் ம் ஆ
அதுக்கு மட்டும் எப்பவுமே அனுமதி கொடுக்க மாட்டோம்.
ஆ உள்ள அந்த இடத்துல
சரி, அப்போ உள்ளே வந்து ஒரு 2 அடியில் வந்து அது எப்போ வேணாலும் வச்சுங்க, இல்லை நான் கூட உங்ககிட்ட வந்து பேசிட்டு வச்சுக்கலாம் அப்படின்னாரு.
ம் ம்
அதுக்கு வந்து இப்போ அனுமதி கொடுத்துட்டு இருக்காரு அந்த இடத்துல.
அதான் அந்த இதுல தெற்க பார்த்து வச்சுக்கலாம்.
ஆனால் தனியாக கட்டுறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னாரு.
இது மேற்க பார்த்துருக்குது.
சரி, ஃபஸ்ட்டு இங்கே வச்சிடலாம்,
ம் இங்கே வெளியில் இடங்குதுமா இதெல்லாம்.
அதுக்கு இல்லை அப்படின்னாருங்க.
ஓ
யாரோ இப்போ கேட்டிருக்காங்களாம், எதுவும் கோயிலுக்கு இங்கே வேறு எந்த கோயிலும் வரக்கூடாது, அனுமதி இல்லை அப்படின்ட்டு எல்லாத்தையும் விசாரிச்சிருப்போம்.
ம் ம்
அது சொல்லிக்கலான்ட்டாங்க.
ம் சரி சரி.
ஆனால் அது கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன்.
அது நம்ம வச்சு இது வேலையெல்லாம் பண்ணி குடமுழுக்கு பண்ணுவோம்னு சொல்லிட்டீங்களா? அது
ஃபஸ்ட்டு நம்ம வந்துடலாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்.
இல்லை, சிலையை வைக்கிறதா சும்மா வைக்க முடியாதுல்ல, தீர்த்தம் விடுறதுங்களா?
நம்ம வச்சிடலாங்க.
வச்சிடலாங்க. வச்சுட்டு நம்மளே ஒரு சின்ன ஒரு கலசம் வச்சு ஒரு வழிபாடு பண்ணி
வந்து இங்கேயே வச்சு வேலி பண்ணி அப்படி தீர்த்தம் விட்டு ஒரே காலமாக பண்ணி இதெல்லாம் பார்த்துக்கலாம்.
அது ஒரு நாள் 2 நாள் அப்படியே வச்சிடலாங்க. ஆமாங்க, பார்த்துக்கலாம். நீங்கள் எப்படி சொல்லுங்க.
சரி சரி சரி. ஏம்மா அம்சம்மா, யார் யாரும்மா கொடுக்குறது?
அது அவங்க யாரை ஊர்ல பெரியவங்க இருக்காங்கம்மா,
ஆ
அவரே போதும்ட்டாரு.
எல்லாம் எத்தனை இருக்குதுங்க?
அவர் வேணா பேங்க்ல வரேன்னாரு.
யாராவது அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஊரை சேர்ந்தவங்க ட்ரஸ்ட்ல யாராவது இருக்காங்களா கேட்டுக்கலாமா?
சரி, நேசநாயனாருடைய தலத்துக்கு வந்துக்கிறோம். நேசநாயனார் வந்து அறுவேர் குலத்தைச் சேர்ந்தவர் என்று நம்ம பாடலில் பார்த்தோம். எங்கள் சித்தப்பா நாங்கள்லாம் ஒன்றா கூட்டு குடும்பம் இருந்தபோது ரொம்ப சின்ன வயசு, அதாவது பியூசி அந்த மாதிரி படிக்கிற நேரம்னு நினைக்கிறேன். எங்கள் உறவினர் ஒருத்தர் வந்தார், ரொம்ப வயதானவர், ரொம்ப உறவினர். நாங்கள் வந்து அந்த அறுவையர் குலம் என்று சொல்லுகிற செங்குந்தர் குலம், தனிநயர் குலம் தான் நாங்கள். அதனால் அவர் வந்து எங்கள் சித்தப்பா கிட்ட கேட்டார், நம்ம நாயன்மாரில் செங்குந்தர் நாயனார் யாருங்கய்யா சொல்லுங்க, நம்ம அந்த வழிபாடை நான் தினம் தொடர்ந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல. எங்கள் அப்பா சித்தப்பா சொன்னாங்க, அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது, ஜாதியெல்லாம் பார்க்கக்கூடாது, சாதியற்ற சமயம் நம்முடைய சைவ சமயம் சொல்லிக்கின்னு சாதி வழியில நான் கும்பிட்றேன்னு சொல்லக்கூடாது, கேட்டதனால சொல்றேன், சேக்கிழார் சொன்னது நேசநாயனார் என்று சொன்னார். அந்த நேசநாயனார் அறுவையர் குலத்தை சார்ந்தவர், அதனால் அவர் உடையும் கீழும் கோவணமும் கொடுத்தார் என்று சேக்கிழார் சொல்லுகிறார். அதனால இங்கே நம்ம அம்சவேணி அம்மா வந்து இந்த மில்லு வச்சிருக்கிறாங்க, இந்த வேட்டி நெய்கிற ஒரு நிறுவனம் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த நாயனாருடைய அந்த விழாவில் வந்து வந்து கலந்து கொண்ட நமக்குள்ள சிலருக்கு இந்த துணியையாவது கொடுக்க வேண்டும் என்று விரும்பி இருக்கிறார்கள். அதனால் முதல்ல இந்த ஒவ்வொரு தலத்திலும் முதல் தலப்பயணத்தில் நம்ம தம்பி சிவஞான செல்வன் கலந்து கொள்ளலை. தம்பின்னு சொல்லக்கூடாது, என் பேர குழந்தை மாதிரி.
அவர் வந்து முதல்ல வரல, அதுக்கப்புறம் வந்து எல்லா தளத்துலையும் அவர் நல்லா பேசுறானேன்னு சொல்லி அவரையே நீங்கள் வரலாறு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். இல்லைன்னு நான் ஸ்ரீதர் தான் சொல்ல சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த பையன் வரவே சரி இவனை ஊக்கப்படுத்த மாதிரி இருக்குன்னு சொல்லி அவனையே சொல்ல சொல்லியிருக்கேன். அதனால் முதல்ல அவர்கள் சார்பில் இந்த ஆடையை அவருக்கு வழங்கி சிறப்பு செய்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அவரை இந்த நெறியில ஊக்கப்படுத்தி தொடர்ந்து அவரும் அவருடைய தமக்கை மங்கையர் கரசியும் இதே நெறியில் இருப்பதற்காக தன்னுடைய வாழ்வை செலவு செய்கிற நம்ம பொன்னுரங்கம் குடும்பத்தார் அவருக்கு உஷா அவர் இருவருக்குமாக பாராட்டு தெரிவித்து அடுத்த ஆடை பொன்னுரங்கம் அவர்களுக்கு வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஆரூர் அமர்ந்தரசே போற்றி சீரா திருவையாறா
இந்த கோயில்
அவரு ஐயா வாங்க.
அடுத்து இந்த கோயில் அர்ச்சகர் நாம வந்தபோது இந்த தொலைபேசி எண்ணை பார்த்து அவருக்கு தகவல் சொன்ன உடனே நமக்காக வந்து கிட்ட இருந்து பொறுமையா இருந்து நம்ம பாட்டு பாடுறவர்கள் இருந்து கேட்டு நமக்கு சிறப்பாக ஆராதனை செய்து விட்டிருக்கிறார்.
கொஞ்சம் ஏற சிரமமா இருக்கும் ஐயா,
அவருக்கு வழங்குகிறேன். அது மட்டும் இல்லாமல் நாம் கேட்டபடி நேசநாயனார் உருவத்தை எழுந்தருளை செய்வதற்காக அவர் ரொம்ப அன்போடு நமக்கு அது அனுமதி கொடுத்திருக்கிறார்.
சிரமம்.
அந்த அனுமதிக்கும் அவருக்கு நன்றி தெரிவித்து அவருக்கு ஆடை சிறப்பு செய்கிறோம். அடுத்து நம்முடைய வேற யாருக்குமா ஸ்ரீதர் கொடுக்கலாம்.
ஐயா நம்ம லோகமாக வேற சென்னை அடியார்கள் கொடுங்க.
ஸ்ரீதர் வாங்க. யாருமா?
வாங்க ஐயா, சென்னை வாங்க வாங்க சென்னை ஐயா திருவாசகம் பாடுவார் ஐயா வாங்க.
தட்சிணாமூர்த்தி ஐயா கொடுங்க. ஏ தட்சிணாமூர்த்தி ஐயா கொடுங்க. ஐயா
எல்லாம் வாங்க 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 சென்னை அடியார்லாம் வாங்க. நாங்க எங்களுக்கே நாங்களே வாங்கிட்டோம்.
எல்லாருக்குமே இருக்கும், கொடுங்க
வாங்க ஐயா வாங்க சாமி வாங்க வாங்க, எல்லாருக்கும் தான்
கொடுங்க அப்படி
ஐயா நீங்க அங்கேயே இருங்க, அப்படியே.
வாங்க. சென்னை எல்லாருக்குமே இருக்கு.
கட் பண்ணிக்க.
ஐயா நீங்க.